Madurai out post பகுதியில் பாஜகவினர் வழக்கறிஞர்களிடையே தற்பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு பாஜகவினர் மதுரை வழக்கறிஞர்கள் மாறி மாறி முழக்கம் எழுப்பியதால் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், இந்த தள்ளுமுள்ளு சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். மதுரையில் பாஜக வழக்கறிஞர்கள் மற்றும் பாஜகவினரிடையே ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அம்பேத்கரின் நூற்றி ஐம்பத்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை ஹவுஸ் அவுட் போஸ்ட் பகுதியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மதுரை வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்துவிட்டு கீழே இறங்கி பாஜகவினருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி இருக்கின்றனர். அதே நேரத்தில் பாஜகவினரை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாலை அணிவித்துவிட்டு கீழே இறங்கி இருக்கிற நிலையில் இருதரப்பினரும் மாறி மாறி கோஷங்களை எழுப்பி இருக்கின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்த முயன்ற நிலையில் இரு தரப்பினருக்கிடையே சிறிய தள்ளுமுள்ளு என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாஜகவினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து போராட முயன்ற நிலையில் காவல்துறையினர் உடனடியாக பேச்சுவார்த்தையை நடத்தி அவர்களை கலையச் செய்திருக்கின்றனர். இதனையடுத்து பாஜகவினருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறி தல்லாகுளம் காவல் உதவி ஆணையர் ராஜேஷை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என மதுரை மாவட்ட வழக்கறிஞராத சங்கம் மற்றும் தமிழ் புலிகள் கட்சியினர் தொடர்ந்து கோஷமிட்டு வந்தனர். இருப்பினும் கூட காவல்துறையினுடைய உச்சக்கட்ட பேச்சுவார்த்தையினுடைய அடிப்படையில் தற்சமயம் அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றிருக்கின்றனர். மதுரை வழக்கறிஞர்களுக்கிடையே அதே சமயம் பாஜகவிற்கிடையே ஏற்பட்டிருக்கிற இந்த தள்ளுமுள்ளானது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக அந்த பகுதியில் பார்க்கப்படுகிறது. அருணை.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.